அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். திருமணத்திற்கு பொருத்தம் பார்ப்பது நாமெல்லாம் ஜாதக பொருத்தம் வைத்து பார்க்கிறோம். காதலுக்கு எந்த ஒரு பொருத்தமும் பார்ப்பதில்லை, இல்லையா? ஆனால் உலக புகழ் பெற்ற உளவியல் மேதை காரல் யூங் என்று சொல்லக்கூடியவர் காதலில் ஆண் பெண் எவ்வாறு ஈர்க்கப்படுகிறார்கள் என்பதை பற்றி பல ஆண்டுகளாக மனவியல் ரீதியாக உளவியல் ரீதியாக பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு பல புதுமையான விஷயங்களை உலகிற்கு தெரிவித்திருக்கிறார். அது என்னவென்றால், காலங்காலமாக ஆணின் மனதிலே ஆழ் மனதிலே சில பதிவுகள் இருக்கிறது. பெண்ணின் மனதிலே ஆணை பற்றிய சில பதிவுகள் அவளுடைய ஆழ் மனதிலே இருந்து வருகிறது. இதை யாரும் அறிந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ இல்லை. இவர் ஆழ் மனதிலே பதிவாகியிருக்கின்ற அந்த பதிவுகளை, படிவங்களை மனவியல் ரீதியாக உளவியல் ரீதியாக ஆராய்ச்சி செய்து பல்வேறு விஷயங்களை வெளிப்படுத்துகிறார். என்ன, இன்று நேற்றல்ல, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆணின் மனதிலே பெண்ணை பற்றிய சில இமாஜினேஷன், சில கற்பனைகள் அவன் மனதிலே இருந்திருக்கிறது. பெண்ணின் மனதிலே ஆணை பற்றிய சில இமாஜினேஷன், சில கற்பனைகள் இருந்திருக்கிறது. தனக்கு வரவேண்டிய கணவன், காதலன் இப்படித்தான் இருக்க வேண்டும், அவர் இந்த நல குணநலன்களோடு இருக்க வேண்டும், இந்த பழக்க வழக்கங்களோடு இருக்க வேண்டும், இந்த உருவத்தோடு இருக்க வேண்டும், அழகாக அறிவு அதிகம் இருப்பவராக, அனுபவங்கள் நிறைந்தவராக, நல்ல குணநலன்கள் இருப்பவராக, நல்ல பழக்க வழக்கங்கள் நடவடிக்கைகள் இருப்பவராக இருக்க வேண்டும் என்று இன்று நேற்றல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பெண்ணின் மனதிலே இந்த பதிவுகள் இருந்திருக்கிறது. அந்த பதிவுகள் தான் ஜீன்ஸ் வழியாக இன்று வரை இருக்கின்ற பெண்ணின் மனதிலே அந்த கற்பனை படிவங்கள் இருந்து கொண்டு வேலை செய்கிறது என்று கூறுகிறார்.
அதற்கு பெயர் வைக்கிறார். ஒரு ஆணின் மனதிலே பெண்ணை பற்றி பல ஆண்டுகளாக, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அவன் ஆழ் மனதிலே பதிவாகி இருக்கின்ற அந்த பதிவுகளுக்கு, படிவங்களுக்கு அவர் பெயரை வைக்கிறார். என்ன பெயரை வைக்கிறார்னா அனிமா என்று பெயரை வைக்கிறார். பெண்ணின் மனதிலே ஆணை பற்றிய பதிவுகள், படிவங்கள் இருக்கும். அந்த படிவங்கள், பதிவங்களுக்கு அனிமஸ் என்று பெயரை வைக்கிறார். இந்த அனிமா, அனிமஸ் இந்த பொருத்தங்கள் தான் ஒரு காதலை உண்டாக்குகிறது, காதல் ஏற்பட செய்கிறது, காதல் வலையில் விழச் செய்கிறது என்று பல்வேறு நிரூபணங்களோடு அவர் கூறுகிறார். கண்டதும் காதல் என்பது இதுதான் என்று அவர் கூறுகிறார். ஒருவரை பார்த்தவுடன் அவர் பால் மனம் ஈர்க்கப்படுவது, வசீகரிக்கப்படுவது அவள் ஆழ்மனதிலேயே இருக்கின்ற அந்த பதிவுகள், படிவங்கள் செய்கின்ற வேலைத்தானே தவிர இன்று நேற்று வந்த செயல்கள் அல்ல. ஒருவருக்கு நல்ல உருவ அமைப்பு இருக்கின்ற ஆண்களை பார்த்தாலும் கூட பிடிப்பதில்லை. சிவப்பாக இருக்கின்ற பெண்களுக்கு கருப்பாக இருக்கிற ஆண்களை பிடிக்கிறது என்று கூறுகிறார்கள் அல்லவா? அதே நேரத்தில் சிவப்பாக இருக்கின்ற ஆண்கள் கருப்பாக இருக்கின்ற பெண்களை பிடிக்கிறது என்று கூறுகிறார்கள் அல்லவா? இது உருவ கவர்ச்சியால் மாறுபடுவது ஏன் என்றால் அவர்களுடைய ஆழ்மனதிலே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அந்த பதிவுகள் தான் காரணம் என்று கூறுகிறார். இந்த அனிமா அனிமஸ் என்று சொல்லக்கூடிய இது இரண்டும் சரியாக பொருந்தி வரும்போதுதான் அந்த காதல் மலர்கிறது, காதல் தோன்றுகிறது, அவர்கள் பால் ஈர்க்கப்படுகிறீர்கள், வசீகரிக்கப்படுகிறீர்கள். இது என்ன மாயை என்று புரியாமல் இருப்பவர்களுக்கு அவர்கள் ஆழ்மனதிலே பல ஆயிரம் ஆண்டுகளாக பதிவாகி இருக்கின்ற அந்த பதிவுகள் தான் காரணம் என்று அவர் கூறுகிறார். ஒருவரை நான் பார்த்த பிற்பாடு அவரோடு எனக்கு ஈர்ப்பு ஏற்பட்டு விடுகிறது. அவர் நல்லவரா கெட்டவரா, நல்ல குணமுள்ளவரா நல்ல குணமில்லாதவரா, இதையெல்லாம் நான் பார்ப்பதில்லை. ஆனால் ஏதோ ஒரு ஈர்ப்பு, ஏதோ ஒரு வசீகரம் அவரின் பால் என்னை ஈர்க்கச் செய்கிறது, போகச் செய்கிறது என்று பெண்கள் கூறுகிறார்கள் அல்லவா? அவர்களுடைய ஆழ் மனதிலே பதிவாகி இருக்கின்ற அந்த பதிவுகள் செய்கின்ற வேலைத்தான் அது.
அப்போ இந்த அனிமா அனிமஸ் என்று சொல்லக்கூடிய ஆணின் மனதிலே இருக்கின்ற அந்த கற்பனை ஓவியங்கள், பெண்ணின் மனதிலே இருக்கின்ற அந்த கற்பனை ஓவியங்கள், இவை இரண்டும் எப்போது சரியாக ஒத்து வருகிறதோ, பொருந்தி போகிறதோ, அந்த காதல் தான் ஒரு உண்மையான காதலாக, புனிதமான காதலாக, தெய்வீகமான காதலாக இருக்கும் என்று அவர் கூறுகிறார். இதற்கு அவர் பல்வேறு விதமான எடுத்துக்காட்டுகளை காட்டுகிறார். மனவியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக பல நெடுங்கால ஆராய்ச்சிகளை அவர் செய்திருக்கிறார். சாதாரண ஆள் அல்ல. உலக அளவில் புகழ்பெற்ற உளவியல் தத்துவ மேதை என்று சொல்லக்கூடிய, உளவியல் மேதை என்று சொல்லக்கூடிய கார்ல் யூங் என்பவருடைய ஆராய்ச்சி. அப்போ ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த அனிமாவும் அனிமஸும் ஒத்து போகிறது. இதிலேயே என்ன சொல்கிறார் என்றால், நூற்றுக்கு நூறு பொருத்தங்கள் சரியாக அமையாது, அதை எதிர்பார்க்க முடியாது. அப்படி நூற்றுக்கு நூறு பொருத்தங்கள் அமைவது என்பது முடியாத ஒரு சாத்தியம் என்பதையும் கூறுகிறார். அப்ப எவ்வளவுதான், எழுபது சதவிகிதத்துக்கு மேல் இருந்தாலே அது ஒரு நல்ல காதலாக அமைந்துவிடும் என்று சொல்கிறார். ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் எழுபது சதவிகிதம் இருந்தால் போதும். மற்றொரு அதிர்ச்சிகரமான ஆராய்ச்சியை கூறுகிறார். ஒரு ஆணுக்கு எழுபது சதவிகிதம், ஒரு பெண்ணுக்கு எழுபது சதவிகிதம் இருந்து இரண்டு பேரும் காதலித்து வருகின்ற காலத்தில் ஒரு எண்பது சதவிகிதம் ஆணானது கிடைத்து விட்டால் இந்த பெண் மனமானது எழுபது சதவிகித ஆணை விட்டுவிட்டு எண்பது சதவிகிதத்துக்கு மாறிவிடக்கூடிய நிலைகள் இருக்கிறது என்றையும் கண்டுபிடித்திருக்கிறார். பல்வேறு மலர்களுக்கு தத்தி தாவுகின்ற வண்ணாம்பூச்சி பட்டாம்பூச்சி போல இது ஒரு பாடல் இருக்கும். எத்தனை மலர்கள் தாவும் பட்டாம்பூச்சி, அது எத்தனையோ தாவுமடி அன்பு மீனாட்சி. ஆடவரில் எத்தனை பேர் பட்டாம்பூச்சி, நான் ஆயிரம் கணக்கில் பார்த்து விட்டேனடி அன்பு மீனாட்சி என்று சொல்வார்கள். இந்த பாடலுடைய கருத்து, இந்த பாடலுடைய அர்த்தம், பொருள் இதுதான். அப்ப எழுபது எழுபது சதவீதம் கிடைத்து விட்டால் அதுவே போதும் என்ற மனப்பான்மை வர வேண்டும் என்பதை கூறுகிறார்.
திசை மாறி போவது அது சரியான பாதை அல்ல, அது ஆபத்தில் போய் முடியும் என்பதையும் எச்சரிக்கிறார். தாவுகின்ற மனத்திற்கு தாவிக்கொண்டே இருக்கும், மனநிறைவு ஏற்படாது. அப்ப அப்படி தாவிக்கொண்டே இருக்கின்றவர்கள் வாழ்க்கை ஆபத்தில் முடிகிறது என்பதையும் கூறுகிறார். அப்ப சரியான நபர் கிடைத்து விட்டால் போதும், அவர்களுக்கு இருக்கின்ற குறைகளை நிறைகளை மற்றவர்களுடைய குறைகளை கண்டுகொள்ளாமல் இருப்பது நல்லது. அல்லது அவர்களுக்காக நாம் மாறிவிடுவது. ஒரு காதலனுக்காக காதலன் மாறுவதில் எந்தவித தவறும் இல்லை என்று சொல்கிறார். அதே நேரத்தில் காதலியும் காதலனுக்காக மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இப்படி மாறுகின்ற காதல் அழியா காதலாக இருக்கும் என்று கார்ல் யூங் அவர்கள் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் அதை எடுத்து கூறியிருக்கிறார். அவருடைய ஆராய்ச்சியினுடைய வெளியீடுகளை எல்லாம் படிக்கும்போது மனிதர்களுடைய மனங்கள், அதனுடைய செயல்கள், அதனுடைய நடவடிக்கைகள் எப்படியெல்லாம் மாறும் தன்மை உடையதாக இருக்கிறது என்பது புரிய வருகிறது. ஜாதக பொருத்தம் பார்ப்பதால் இன்று பல பேர்கள் அதில் தோல்வி அடைகிறார்கள். இன்றைய வாழ்க்கை ஜாதக பொருத்தம் சரியானது அல்ல. அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது சரியான கணிப்புகளாக இருப்பதில்லை. திருமணத்திற்கு அப்பால் மன பொருத்தம் இல்லை என்றால் அந்த ஜாதக பொருத்தம் இருந்தால் கூட மன முறிவுகள் ஏற்படுகிறது. அப்ப இந்த ஜாதக பொருத்தம் அவர்களுக்கு எந்த உதவி செய்கிறது? மன பொருத்தம் தான் மிக முக்கியம் என்று கார்ல் யூங் சொல்கிறார். இருவருடைய மன பொருத்தங்கள் அதுதான் வாழ்க்கைக்கு சரியாக அமையும் என்று கூறுகிறார். உங்களுடைய மனதிலும் பல ஆயிரம் ஆண்டுகளாக சில கற்பனை உருவங்கள், கற்பனை எண்ணங்கள், கற்பனை எதிர்பார்ப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு ஏற்ற அனிமா அனிமஸை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.